சோபகிருது வருடம் மார்கழி திங்கள் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை பச்சையாற்று நதியிலே ஆதிரா என்று அழைக்கப்படுகின்ற பச்சையாறு நதியிலே இருக்கின்ற வெள்ளம். இடம் பத்மநேரி பிள்ளையார் கோயில், ஆற்றங்கரை பிள்ளையார் கோயில். தரைப்பாலம் முழுமையாக, தரைப்பாலம் அல்ல மன்னிக்கவும், மக்கள் கட்டிய ராமர் பாலம் முழுமையாக மூழ்கிவிட்டது. இரண்டு கரை புரண்டு வெள்ளம் ஓடுகிறது. நிரம்ப மரங்கள் அடித்து செல்லப்பட்டிருக்கின்றன. இதில் அலையை பார்க்கலாம்.
ஆறா மாறி ஆறா மாறி வேலை வேலை தண்ணி.